இதோ தலைவர் எழுச்சி தமிழர் மேடையில்.
பாண்டு பாண்டு சின்னதுரையம்மா.
தோழர் தோழர் கொஞ்சம் அமைதியா இருங்க. தலைவர் இப்போ முழக்கம் எழுப்புறாங்க, கொஞ்சம் அமைதியா அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க தோழர், அமைதியா உட்காருங்க.
இல்ல தலைவர்.
தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த சட்டம் குறித்து காவல்துறைக்கும் எந்த புரிதலும் இல்லை. ஆனால் அன்றைக்கே நம்முடைய தலைவர் உள்ளிட்ட பலர் இந்த சட்டம் எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அதற்கு பிறகுதான் அந்த சட்டம் திருத்தப்பட்டு இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலே தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு,
அந்த சட்டத்திற்கு முன்பிருந்த அந்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் எண்பத்தி ஒன்பது ஒரு எண்பது வகையான தீண்டாமை பிரிவுகளை வரையறுக்கின்றது.
மாமேதை மார்க்சுக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
ஆனால் இந்த இரண்டாயிரத்தி பதினைந்து திருத்தப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் அது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தீண்டாமை கொடுமைகளை வகைப்படுத்துகின்றது.
வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
இது முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்டோருடைய வன்கொடுமைகளை சரி செய்வதற்கு, அதை எதிர்ப்பதற்கு, அதை பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம் அந்த சட்டம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஆதிக்க சாதி வெறியர்களால் ஆதிக்க சாதி வெறியர்களால் படுகொலையான தோழர் படுகொலையான தோழர் ஆறுமுக மங்கலம் கவினுக்கு
அதற்கும் நாம் கேட்கக்கூடிய இந்த சாதி அந்த சட்டத்திற்கும் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கின்றது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்த சட்டத்தில் முழுக்க வெறும் தலித்துகள் மட்டும் பாதிக்கப்படவில்லை.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது முழக்கமிடும் பொழுது அதை சொன்னார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
தாழ்த்தப்பட்டோருக்குள்ளேயும் இந்த சாதி ஆணவ படுகொலை நடக்கின்றன, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்குள்ளே இருக்கின்றது.
வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் வன்முறை வெறியாட்டம் நடத்துகின்ற
சமீபத்திலே கோவில்பட்டி பக்கத்திலே கழுகுமலையிலே ஒரு பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்த பறையர் பள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு கல்யாணம் முடிக்கும் பொழுது பள்ளர்கள் சேர்ந்து பறையரை படுகொலை செய்து விட்டார்கள்.
சமூக விரோத கும்பலின்
ஆனால் அது எஸ்சி இந்த
கும்பல்
ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம்,
தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டி வராது.
போக்கை
அதே போல பிற்படுத்தப்பட்டவர்களுக்குள்ளேயும் அது நடக்கின்றது.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் திருமணம் செய்யும் பொழுது அங்கே படுகொலை நடக்குது.
ஆறுமுகமங்கலம் கவினுக்கு
மங்கள கவினுக்கு
இப்பொழுது சமீபத்திலே தென்காசியிலே கோனார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்
எதிரான வன்கொடுமையை,
எதிரான வன்கொடுமை
அங்கே இருக்கின்ற முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பையன் ஒரு பொண்ணை
ஆணவ படுகொலையை
ஆணவ படுகொலையை
காதலித்ததற்காக அங்கேயும் வெட்டி போட்டிருக்கிறார்கள்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
இது ஒட்டுமொத்தமான இந்த மானுட சமுதாயத்தின் பாதுகாப்புக்காக, இன்னமும்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
குறிப்பாக காதலிக்கின்ற இந்த மா இளைஞர்களுக்கு,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
காதல் திருமணம் செய்ய செய்பவர்களுக்கு, சாதி மறுப்பு திருமணம்
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு
செய்பவர்களுக்கான ஒரு பாதுகாப்பை சட்டப்பூர்வமாக வழங்க
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
வேண்டும்.
ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை
தாழ்த்தப்பட்டவருக்குள்ளேயும் இந்த படுகொலை நடக்குது, தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவருக்குள்ளேயும் இந்த படுகொலை நடக்குது.
ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை
இது எஸ்சி எஸ்டிக்குள் பொருந்தாது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த ஆணவ
உடனடியாக இயற்றுக, இயற்றுக.
உடனடியாக ஏற்றுக, ஏற்றுக.
படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று நாம் கோரிக்கை
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
வைக்கின்றோம். ஆனால் பெரியாரியம் பேசக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு
அம்பேத்கரியம் பேசக்கூடியவர்களாக இருப்பவர்கள் கூட இந்த சட்டம்
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தேவையில்லை என்கின்ற அடிப்படையிலே சொல்கிறார்கள்.
ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்து.
இன்றைக்கு ஒரு கோரிக்கையை எழுப்புகின்றார்கள்.
ஆணவ கொலையை தடுத்து நிறுத்து.
குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை
இந்திய ஒன்றிய அரசு,
இந்திய ஒன்றிய அரசு,
முன்வைக்கிறார்கள். தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள்,
பாசிச பாஜக அரசு,
பாசிச பாஜக அரசு,
நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியம்
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
திருமாவளவன் அவர்கள் நம்மை எல்லா சமுதாயத்தையும் நேசிப்பதற்கான கோட்பாட்டை நமக்கு முன்வைத்திருக்கிறார்கள்.
இந்தியா முழுவதும் பரவுகின்ற ஆணவ படுகொலைகளை
இன்றைக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தை
ஆணவ படுகொலைகளை
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தேசிய அளவில் சட்டம் இயற்று.
தேசிய அளவில் சட்டம் ஏற்று.
ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
தேசிய அளவில் சட்டம் இயற்று,
தேசிய அளவில் சட்டம் ஏற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தமிழ்நாடு அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்
நாள்தோறும் நாடெங்கும்
அரங்கேறும் ஆணவ கொலைகளை
அரங்கேறும் ஆவண கொலைகளை
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தடுத்து நிறுத்த சட்டம் ஏற்று.
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
ஆதிக்க சாதிவெறி கும்பலை,
ஆதிக்க சாதி வெறி கும்பலை,
ஆணவ கொலை கும்பலை
ஆணவ படுகொலை கும்பலை
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
கைது செய், கைது செய்.
கைது செய்.